ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நடக்குது. இது உலகின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழா ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மகா கும்பமேளா ஜனவரி பதிமூணாம் தேதியிலேருந்து பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி வரை நடக்குது. இது உலகின் பல நாடுகள்லேருந்து பக்தர்களும் துறவிகளும் வருவாங்களே. அநேகமாக நாற்பத்தஞ்சு கோடி பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த கும்பமேளாங்கிறது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர்றது. நான்கு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வர்றது தான் மகா கும்பமேளான்னு சொல்கிறாங்க. இது உலகிலேயே மிகப்பெரிய ஆன்மீக திருவிழான்னு நினைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கும்பமேளாக்காக உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டு ஏழாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இந்த பக்தர்கள் தங்கறதுக்காக நிறைய தங்குமிடங்களும் அவங்களோட சேஃப்டிக்காக மிதக்கும் காவல் நிலையங்களும் அமைச்சிருக்காங்க. ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு கோடி பேர் தங்கக்கூடிய அளவுக்கு கூடாரங்கள்லாம் அமைச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். இந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் கூடுற இடம்தான் திரிவேணி சங்கமம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு முப்பது தற்காலிக பாலங்கள்லாம் அமைச்சிருக்காங்க. இந்த கும்பமேளாக்கு ஜனங்கள்லாம் கலந்துக்கிறதுக்காக சிறப்பு விமானங்கள், ரயில்கள், பஸ்கள்னு இந்த U.P. கவர்மெண்ட்டு ஏற்பாடு செஞ்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுக்கு பிறகு வர்ற அரிய நிகழ்வாக கருதுறாங்களே. இப்போ இந்த கும்பமேளாவோட சிறப்பு என்னன்னு பார்ப்போம். தேவர்களுக்கு சக்தி கொடுக்கும் பொருட்டு பாற்கடலில் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை கடையிறாங்க. அந்த அமிர்தம் வந்தவுடன் ஷேர் பண்ணும்போது அதில் சிந்திய அமிர்தம்தான் நாலு இடத்துல விழுந்துடுச்சு. அதைத்தான் மகா கும்பமேளான்னு கொண்டாடுறாங்களே. அது சிந்திய இடம் எதுன்னா ஹரித்வார், பிரயாக்ராஜ், நாசிக், உஜ்ஜயினி. இதில் இப்போ பிரயாக்ராஜில் நடக்கிற கும்பமேளாவை தான் பார்க்குறோமே. இந்த திரிவேணி சங்கமம் மூணு புண்ணிய நதிகள் சங்கமிக்கிற இடம். எண்பத்தெட்டு தலைமுறைகளை பாவங்களை போக்குற இடம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததே.
இந்த கும்பமேளா ஆறு வருஷத்துக்கு ஒரு முறையும் நடக்கும், நாலு வருஷத்துக்கு ஒரு முறையும் நடக்கும், பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் நடக்குமே. இப்போ இது என்னன்னைக்கு குளிக்கிறது விசேஷம்னு பார்க்கலாமே. ஜனவரி பதிமூணாம் தேதி பூர்ணிமா, பதினாலாம் தேதி சங்கராந்தி, இருபத்தொம்போதாம் தேதி மௌனி, பிப்ரவரி நாலு சப்தமி, பன்னெண்டு மகி பூர்ணிமா, இருபத்தாறு மகா சிவராத்திரி. இந்த நாட்களில் குளிக்கிறது ரொம்ப விசேஷமானது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம குளிக்கிறதுக்கு பல்வேறு படித்துறைகள்லாம் இருக்குது. இப்போ இந்த ட்ரெயின்லேருந்து வர்ற வியூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த படித்துறைகள் என்னென்னா திரிவேணி சங்கமம், அனல் காட், அனுமன் காட், பட்டல்பரி, ராம்காட். இந்த இடத்துலலாம் கூட நாம் குளிக்கலாமே. இங்கே சாப்பாட்டுக்காக நாம் ரொம்ப சிரமப்பட வரணாமே. நிறைய இலவச அன்னதானங்கள்லாம் நடக்குமே. அது இல்லாமல் டீ பிஸ்கெட்டுன்னு தானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஜனங்களுக்கு மருத்துவ வசதியும் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். உலக ஒலிம்பிக் போட்டிகள், கிண்ண சாதனையெல்லாம் ஜனங்க ரொம்ப கூடுவாங்களே. சீன புத்தாண்டுக்கு கூடுற கூட்டத்தை விட இங்கே கூடுற கூட்டம் வந்து அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அமெரிக்க மக்கள் தொகையை விட இங்கே கூடுற ஜனங்களோட கூட்டம் அதிகம். ஒவ்வொரு இந்தியனுக்கும் இந்த பெருமை இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ஆன்மீக திருவிழாவில் பங்கெடுத்துக்கணுமே. சிறப்பு வாய்ந்த கும்பமேளாவில் கலந்துக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.